யார் இது? ஊருக்கு புதிதாக வந்தது போல் உள்ளது. அதுவும் மரத்தடியில் உட்கார்ந்து தியானம் செய்தபடி உள்ளார். என்னவாக இருக்கும் என்று தெரியவில்லையே. அங்கே என்ன நடக்குது என்று கேட்டு தெரியாமல் என் தலை வெடித்து விடுமே. நான் என்ன செய்வது? தோழரே, தோழரே, உங்களே தான். காலை வணக்கம் தெனாலிராமா. அது வேறு ஒன்றுமில்லை தோழரே, வெகு நேரமாக தியானத்தில் அமர்ந்தபடி இருக்கிறார். திடீரென்று உங்கள் காதில் ஏதோ கதைக்கிறார். நீங்களும் அதை கேட்டுக்கொண்டு செல்கிறீர்கள். என்ன நடக்கிறது என்று புரியவில்லை. அதுதான் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று வந்தேன். அது வேறு ஒன்றுமில்லை தெனாலிராமா, இவர்தான் முடிக்காத்த முனிவராம். இவர் சொல்லும் அனைத்தும் பலித்து விடுகிறதாம். அதனால்தான் நம் நாட்டில் இருந்த பணக்காரர் முதல் ஏழைகள் வரை இவரிடம் வந்து நல்வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு செல்கிறார்கள். <laughs> முடியே இல்லை, இவர் முடிக்காத்த முனிவரா? வேடிக்கையாக உள்ளது. சரி, நானும் வரிசையில் நிற்கிறேன், பார்ப்போம் எனக்கு என்ன கூறுகிறார் என்று. ஆகா ஆகா, அற்புதமான போதனைகள். நீங்கள் சொன்னபடியே நான் செய்கிறேன். மிக்க நன்றி முனிவரே. மிகவும் சக்தி வாய்ந்தவர் போல நான் மனதில் நினைப்பதை அப்படியே சொல்கிறார். சொல் மகனே, உனக்கு என்ன குறை உள்ளது? முனிவரே, நான் எப்பொழுது பணக்காரனாவேன்? என்றும் ஏழையாக இருக்கிறேன். நான் உடுக்க நல்ல துணி கூட இல்லை. தினமும் உழைக்கத்தான் செய்கிறேன். ஆனால் அது என் அன்றாட தேவைகளுக்கே சரியாகி விடுகிறது. ஏதாவது அறிவுரை கூறுங்கள் முனிவரே. குழந்தாய், பணம் உனக்கு நிம்மதியை தராது. அடுத்தடுத்த கட்டத்திற்கு உன்னை அழைத்துச் செல்லும். ஆனால் நிம்மதியை நீ இழந்து விடுவாய். இன்று நீ வாழும் வாழ்க்கை பல பேருக்கு கனவாக உள்ளது. அதனால் இருக்கும் வாழ்க்கையை நிம்மதியாக வாழு. மிக்க நன்றி முனிவரே. இப்பொழுது நான் புரிந்து கொண்டேன் என் வாழ்க்கை பலருக்கு கனவாக இருக்கும் என்று. நான் வருகிறேன். குழந்தாய், உனக்கு என்ன தேவை உள்ளது? முடிக்காத்த முனிவரே, எனக்கு ஒரு சந்தேகம். இங்கு வாழும் மக்கள் தங்கள் உழைப்பினாலோ அல்ல தன் குடும்பத்தினாலோ அல்ல தன் மனைவி பிள்ளைகினாலோ அவர்கள் சந்தோஷமாக இல்லை. நீங்கள் கூறும் அறிவு வார்த்தைகளை கேட்டே அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள். அப்படிதானே? <laughs> உன் பேச்சை கண்டு நான் வியந்தேன். நான் கூறும் வார்த்தைகள் அவர்களுக்கு ஒரு ஊக்கத்தை மட்டுமே அளிக்கும். முயற்சியை அவர்கள் தான் செய்ய வேண்டும். சரி, நீ நம்ப வேண்டும் என்றால் நான் ஒன்று சொல்கிறேன். நம் ஊர் எல்லையில் உள்ள காளி கோயிலுக்கு போ. நான் சொல்லும் மந்திரங்களை அங்கே சொல். பின்பு என்ன நடக்குமோ அது தானாகவே நடக்கும். ஓம் காளி மகா காளி, ஓம் காளி மகா காளி. தயவு கூர்ந்து எனக்கு ஆசீர்வதியுங்கள் மகா காளி தேவியே.
தெனாலிராமா, என்ன ஒரு ஆச்சரியம்! நீ என்னை தேடி வந்திருக்கிறாயா? <laughs> சொல், உனக்கு என்ன வேண்டும்?
மகா காளி தேவியே, என் கிராமத்திற்கு முடிக்காத்த முனிவர் என்ற ஒரு முனிவர் வந்திருக்கிறார். அவரிடம் எனக்கு என்ன தேவை என்று கேட்டேன். அவரால் தர இயலவில்லை பாவம். அதனால் அவர் என்னை உங்களிடம் அனுப்பியுள்ளார்.
சரி தெனாலிராமா, நான் உனக்கு 2 வரங்களை தர உள்ளேன். ஆனால் அதில் ஒன்றை மட்டுமே உன்னால் அனுபவிக்க முடியும். கேள், உனக்கு என்ன வேண்டும்?
காளிதேவியே, நான் இந்த உலகத்தில் சிறந்த அறிவாளியாகவும் செல்வந்தனாகவும் இருக்க வேண்டும். இதற்கு நீங்கள் ஒரு வரம் கொடுங்கள்.
சரி tenaliraமா, உன் அருகில் 2 டம்ளர்கள் உள்ளன. அதில் நீர் உள்ளது. இதில் ஒரு டம்ளர் உனக்கு செல்வத்தை கொடுக்கும், மற்றொன்று சிறந்த அறிவாளித்தன்மையை கொடுக்கும். ஆனால் இதில் நீ ஏதோ ஒன்றை தான் தேர்வு செய்ய வேண்டும். இப்பொழுது பதில் உன்னிடம் உள்ளது. <laughs> tenaliraமா, அனைவரையும் போல் நீ செல்வத்தை தான் தேர்ந்தெடுத்துள்ளாய். tenaliraமா, நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? நிறுத்து இப்பொழுதே. ஆனால் நீ என்ன செய்கிறாய் என்று இதுவரை எனக்கு புரியவில்லை.
தேவியாரே, பதில் நான் அளிக்கிறேன். நீங்கள் கூறியதென்ன? இரு தம்ளர் உள்ளன, அதில் நீர் உள்ளது. ஏதோ ஒரு தம்ளரில் உள்ள நீரை நான் பருக வேண்டும், சரிதானே?
ஆம் tenaliraமா, நீ கூறியது சரிதான்.
தேவியாரே, விளக்கம் நான் அளிக்கிறேன். நீங்கள் எனக்கு இரு தம்ளர்கள் கொடுத்தீர்கள். அதில் அறிவையும் பணத்தையும் மதிப்பிட்டீர்கள். எனக்கு இரண்டுமே தேவை. அதனால் நான் ஒரு தம்ளரில் உள்ள நீரை இன்னொரு தம்ளருக்கு மாற்றினேன். பின்பு அதை பருகிவிட்டேன். நீங்கள் இதை செய்யக்கூடாது என்று சொல்லவில்லை அல்லவா? ஒரு சிறந்த மனிதனாக இருப்பதற்கு பணம் மட்டுமே இருந்தால் போதாது, அறிவு கூர்மையும் தேவை. நான் செய்வதில் ஏதேனும் தவறு இருந்தால் மன்னித்து விடுங்கள்.
tenaliraமா, இது தவறு ஒன்றும் இல்லை. நாங்கள் இதை தந்திரம் என்று கூறுவோம். இந்த இரு வரங்களுக்கும் பொருத்தமானவன் நீதான். நான் வருகிறேன்.